வாங்கோ சாமி வாங்கோ எல்லாரும் வந்து பாருங்க சாமி பெரியவங்க எல்லாம் அப்படியே நில்லுங்கோ மத்தவங்க எல்லாம் அப்படியே உட்காருங்கோ அடுத்தவங்க பாக்கெட்ல கை வைக்காதீங்க அவங்க உங்க பாக்கெட்ல மட்டும் கை வைங்கோ ரொம்பவே உருவச்சி மேனக எல்லாம் பாத்துருக்க மாட்டேன் சாமி நம்ம பொண்ணு வருது பாரு மூணு பேரையும் மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறக்கிட்டாங்களா

என்னம்மா என்னமா இது ஓ இப்ப வெந்த மனசுல அம்பது ரூபா நாக்குலே வேசி சாரு நாக்குல வச்சனா வச்சேன் ஓ நைனா ஐக்கிடுறா என்ன சுப்பு நீ சாமி அம்பது ரூபா போடுச்சு சாமிக்கு பெரிய மனுஷு எல்லாம் பத்து காசு இருபது காசு தான் போடும் சாமி எப்படி அம்பது ரூபாய் போடுச்சு நான் கலைஞரை எப்பவுமே மதிக்கிறவன் எனக்கு கலைஞர்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் நாங்களும் அப்படித்தான் சாமி ஐயா கால்ல விழுந்து கும்பிடு சாமி காலங்களுக்கு சாமி எல்லாருக்கு மாதிரி கீழே தான் இல்ல வேட்டி மறைக்குது தூக்கிறேன்

உங்க ஜோதி மாதிரி கத்தலை கைல மிளகா போட்டு கண்ணுல வச்சிட்டேன் ரெண்டாவது நான் சொல்றேன் மொத்தமா மிளகா அரைச்சு மூஞ்சில பூச்சிரு ஐயோ எங்க உன் கூட்டத்தை காணா நீ தான் அம்பது ரூபா குடுத்தீங்க சாமி எல்லாரும் அரக்கோட போயிருக்காங்க இன்னைக்கு என்ன குழம்பு பண்ணி கறி என் தா

ரவுபாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு கொஞ்சம் கூட தூக்கமே இல்ல அருமையான பொதரு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கலாம் சட்டையோட தூங்கினா டூட்டில இருக்கும் போது தூங்கினா பயில சாமிச்சு கொடுத்துருவாங்க அப்புறம் வேலை போயிடும் சட்டையை கலட்டிடுவோம் ஐயோ ஹோவா ஆ ஆ ஆ ஆ காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன் அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க இல வேற கிழங்கு வேறன்னு புடிங்கி தின்னுடுங்க அந்த பண்ணி எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சொல்ல சொல்லி போட்டியா இருந்திருக்கோம் கவலையப்படாதீங்க சுட்டு தள்ளிடுவோம் இந்த வேட்டக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது சுத்தப்படாதீங்க பெரிய சிஸ் பண்ணி இவ்வளவு பெருசா பனி ஜாஜில நானும் பாக்கல சுட்டா கூட்டத்திக்கே போதும் கொல்ல கூடாதியா கால சுட்டு தர்றேன் உங்க ஆபீஸ் கொண்டே காட்டுங்க பாராட்டுவாரு சத்தம் போடாதீங்க நீ என்ன அதுக்குள்ள போய் படுத்த நாங்க பண்ணி நினைச்சோம் ஏய் என்ன இங்க கலாட்டா சார் என்னை பண்ணி நினைச்சு சுட்டுட்டாங்க சார் நல்ல வேலை கால போட்டுச்சு யோ மனுஷனுக்கு பண்ணிக்கு வித்தியாசம் தெரியாது சார் அந்த ஆளை படுக்க வச்சு பாருங்க சார் அசல் பண்ணி மாதிரியே இருந்துச்சு சார் அதனாலதான் சுட்டேன் சார் படியா நீங்க படு சார் படு நல்லா பாத்துங்க சார் பண்ணி மாதிரியே தான் இருக்கு அந்த ஆளு கொரட்ட கூட பண்ணி மாதிரி இருந்துச்சுங்க ஏன் யூட்டி நேரத்துல படுத்து தூங்கிரியாணி உன்னை சார் சுற்றீங்க இனிமே வீட்டு கூட சாரியெல்லாம் படுக்க மாட்டேன்